Hello friends, welcome to Deepi Uploads. என்னுடைய ஹேர் க்ரோத் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே நான் நம்ம சேனலில் ஹேர் க்ரோத் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ஷேர் பண்ணுறேன். மாசக்கணக்கில் நம்மளோட முடி வந்து நல்லா எப்பவும் கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடியை இன்றைக்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெமெடி நம்ம ட்ரை பண்ணிட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலே போதும், உங்களோட முடி நேச்சுரலாக நல்ல கருப்பாக மாறிடும். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து நான் கிடைக்கும். இதுக்கு வந்து நான் வந்து நிறைய கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். கற்பூரவள்ளி இலையை வந்து நிறைய பேர் ஓமவல்லி இலைன்னு கூட சொல்லுவீங்க. இப்போ இந்த கற்பூரவள்ளி இலை எல்லாத்தையுமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதாவது மண் தூசி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த இலையை வந்து உங்களால் எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணி போட முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போடுங்க. எதுக்காக கட் பண்ணி போடுறோம் அப்படின்னா அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இறங்கும். இப்போ வந்து எல்லா இலையுமே வந்து நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், நம்ம தலைமுடியில் வந்து மெலனின் சத்து குறையும் போது நமக்கு வெள்ளை முடி வரும். இந்த கற்பூரவள்ளி இலை என்ன செய்யும்னா அந்த மெலனின் சத்து குறைபாடு இல்லாமல் நமக்கு வந்து பாதுகாக்கும். அதனால தான் கற்பூரவள்ளி இலையை எடுத்திருக்கோம் நம்ம. அது மட்டும் கிடையாது, இந்த ஹேர் டை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சைனஸ் பிரச்சனைனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹேர் பேக்கு எந்த ஹேர் டையுமே ஆட் பண்ண முடியாது. அவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த கற்பூரவள்ளி இலை வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனைகளுக்கும் வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இது நமக்கு நல்ல மருந்தாகவும் இருக்கும். இந்த ஹேர் டை வந்து யாருனாலும் யூஸ் பண்ணலாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் யாருனாலும் 100 வயசு பாட்டி முதற்கொண்டு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான ஒரு பொருள். இப்போது இந்த கற்பூரவள்ளி இலை கூட வந்து நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது கூட இன்னும் ஒரு 2 முக்கியமான பொருளையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸ் ஃபுல்லாக நான் தண்ணி எடுத்திருக்கேன். அளவு வந்து நீங்கள் நிறையா வச்சிடாதீங்க. அதாவது தண்ணி நீங்கள் நிறையா வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும் உங்களுக்கு ரெடி பண்ண. ஸோ ஒரு கிளாஸ் மட்டும் வைங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஹாஃபாக வத்துனதுக்கப்புறம் நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற டைமில் நம்ம இன்னும் 2 முக்கியமான பொருளை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிண்ணத்தில் நான் வந்து கொஞ்சம் கருஞ்சீரகமும் கொஞ்சம் வெந்தயமும் நான் எடுத்திருக்கேங்க. நல்ல தாராளமான அளவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது கருஞ்சீரகம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே நம்ம என்ன செய்ய போறோம்னா இப்போ நல்ல ஒரு பவுடர் மாதிரி ஆக்கி நம்ம இந்த கொதிக்கிற அந்த தண்ணியில், அதாவது இந்த கற்பூரவள்ளி தண்ணியில் நம்ம போட போகிறோம். அதாவது மிக்சி ஜாரில் நீங்கள் வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் நீங்கள் போட்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான பவுடராக உங்களுக்கு வராது. அதனால வந்து இது கொஞ்சம் உடப்படுற மாதிரி நீங்கள் மிக்சி ஜாரில் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம இதை கொதிக்க தான் வைக்க போகிறோம். அதனால இதில் வந்து உள்ள எசன்ஸ் வந்து நல்லா இறங்க தான் செய்யும். ஸோ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போ லைட்டாக ஒரு பவுடர் மாதிரி நம்ம கொண்டு வரோம்.
நம்மள நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும், வெந்தயம் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. கருஞ்சீரகமும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை வந்து கருமையாக வளர செய்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ எந்த விதமான நமக்கு வந்து கெமிக்கல் எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. நம்ம நல்ல ஒரு ஆயுர்வேத பொருள் தான் எடுத்திருக்கோம். கருஞ்சீரகமும் வெந்தயமும் எடுத்திருக்கோம். சூப்பரான ஹேர் டை. உங்களுக்கு இந்த கற்பூரவள்ளி கூட நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களால் நம்ப முடியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முடி இன்ஸ்டண்ட்டாக வந்து நல்லா பிளாக்காக மாறிடும். இந்த கற்பூரவள்ளியை தண்ணியை பாருங்க, கொதிக்க கொதிக்க இதோட கலர் வந்து மாறுது. அதாவது பச்சை கலர்ல இருக்க வேண்டிய தண்ணி பாருங்க, ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல கஷாயம் மாதிரி நமக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெந்தயத்தையும் இந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம ஆட் பண்ண போறோம். இதை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஒரு மிதமான ஸ்பீடு வச்சுக்கோங்க நீங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தண்ணி உடனே சுண்டிரும், நமக்கு நல்லா கொதிக்காது. ஸோ மிதமான ஸ்பீடு வச்சு நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நான் அந்த வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணும் போதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்மளோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் இருக்கிறது இதை ஆட் பண்ண உடனே பாருங்கள், அதோட டெக்ஸ்சரே கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்மளோட ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உடனே நம்மளோட முடி வந்து நல்லா கருப்பாகவே மாறிடும். நம்ம இந்த ஓமவல்லி இலையை பிச்சு போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா இதோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கியிருக்கும். ரெண்டாவது வெந்தயம் கருஞ்சீரகம் எல்லாத்தையுமே நம்ம நல்லா உடச்சி போட்டிருக்கோம். அதனால் உடனே இன்ஸ்டண்ட்டாக இதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே இறங்கும். குளிர்காலத்தில் நம்ம போடும்போது நமக்கு ஏதாவது சளி பிடிக்குமோ அப்படிங்கிற பயமே கிடையாதுங்க. எந்த விதமான சளியும் பிடிக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபான ஒரு ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓமவல்லி இலை ஹேர் டை மட்டும்தாங்க உங்களுக்கு. நல்லா டைம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வெந்தயம் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல தண்ணி வந்து கெட்டியாக மாறிடும். ரொம்ப நீங்கள் ட்ரை பண்ணிடக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கிற இந்த தண்ணி நமக்கு ரொம்ப தேவைப்படுது. இதை தான் நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து இப்போ ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம இதை ஆட் பண்ணி ஒரு 3-4 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து இதை என்ன பண்ணிடணும் அப்படின்னா அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்க, இது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி பாருங்க எவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து தண்ணி வந்து நல்லா சுண்டி கொஞ்சமாக வர்ற அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் அதை எடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடி வந்து நல்ல கருப்பாக மாறும். நீங்கள் வந்து கொதிக்க விட்டு உடனே எடுக்கக்கூடாது. நல்லா தண்ணி வந்து சுண்டிடணும். சுண்டினதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா தான் நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்ல கருப்பாக நமக்கு மாறும். நேச்சுரல் கலராக நமக்கு வந்து நல்ல கருப்பாக வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு ஃபில்டர் வச்சு இதை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுக்கிறேன் தண்ணியை மட்டும். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அந்த தண்ணி வந்து பச்சை கலரில் தான் இருக்குது. நமக்கு வந்து கருப்பு கலர்லலாம் கிடையாது. நீங்கள் அடுப்புலேருந்து இறக்குன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரவள்ளி இலை வந்து உடனே பச்சை கலரில் தாங்க இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டைம் ஆக ஆக என்ன ஆகும்னா பிளாக் கலரில் மாறும். அதனால தான் நம்ம வந்து இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போது நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பதிலாக வேறு பொருள் கூட வச்சுருப்பீங்க, அதாவது மருதாணி இலை வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த மருதாணி இலை பொடியை விட இந்த அவுரி இலை பொடி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் கலர் கொடுக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலையை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி சிவப்பு கலரில் தான் உங்களோட ஹேர் வந்து மாறும். ஆனால் நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த அவுரி இலை பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முடி வந்து நல்லா கருப்பு கலரில் மாறும். இந்த அவுரி இலை வந்து பற்றி நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், இந்த பொடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த தண்ணியை வந்து இந்த அவுரி இலை பொடியோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். உங்ககிட்ட வந்து அவுரி இலை பொடி வந்து எவ்வளோ இருக்கோ அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் வந்து அவுரி இலை பொடி வந்து எடுத்திருக்கேன். இதில் உடனே நீங்கள் ரெடி பண்ணி வச்ச அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி கிண்டி பாருங்கள். அதாவது ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது, அந்த பேஸ்ட்டு மாதிரி வரணும். நீங்கள் தலையில் வந்து இந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணும்போது வடியக்கூடாது, உங்களோட முடியோட ஒட்டிக்கணும் பேஸ்ட்டு மாதிரி. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த கன்சிஸ்டன்சி ஓகேவா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அவுரி இலை பொடி கூட நம்ம அந்த தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கிண்டணுங்க. உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஹேர் கலர் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள், கலர் இப்போ கொஞ்சம் பிளாக்காக மாறி இருக்கு. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட போகிறோம். அதை தொடவே வேண்டாம். தொடாமல் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தண்ணி வந்து இனி எனக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா நான் இவ்வளோ தான் நான் இப்போ ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தண்ணி இனிமேல் எனக்கு வேண்டாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை அப்படியே தொடாமல் வச்சுடுவோம். வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிளாக் கலரில் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க நமக்கு தேவையான சூப்பரான ஒரு ஹேர் டை. இது வந்து அப்படியே விட்டீங்க அப்படின்னா நல்ல பிளாக் கலராக மாறிடும். இதை வந்து நீங்கள் உங்களோட ஹேரில் வந்து நீங்கள் வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுனீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு கருப்பு கலர் உங்களுக்கு வந்து கிடச்சிடும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஹேர் க்ரோத் வீடியோஸ் வந்து நான் நிறைய என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சூப்பரான ஹேர் டை, ஹேர் க்ரோத் வீடியோஸ்லாம் நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இதை போட்டு பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு வந்து மறக்காமல் சொல்லுங்கள்.